ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே கொண்டாடுறதும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆடுறதும் நம்ம அகராதியிலே இல்ல.
எப்போ நீ எனக்கு ஜால்ரா அடிக்க ஆரம்பிச்சியோ அப்பவே எனக்கு புரிஞ்சு போச்சுடா நீ என் முதுல குத்த போறேன்னு. ஒன்னு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுடுவான். வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும்னா அடுத்தவங்களுடைய பொண்ணு மேலேயும் பொருள் மேலேயும் பெண் மேலேயும் கை வைக்க கூடாது, கண்ணு வைக்க கூடாது.
நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடங்கள்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகில் புதூர் மேடு அப்படின்ற இடத்துல ஒரு மூணே முக்கால் ஏக்கர், மூணு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ரொம்ப அருமையான அற்புதமான மலையை ஒட்டி இருக்கக்கூடிய, கிராமத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு அருமையான விவசாய பூமி. மொத்தம் இது செம்மண் பூமியாலான ஒரு அருமையான அற்புதமான ஒரு விவசாய பூமி நண்பர்களே. இந்த இடம் கரெக்டான நம்ம லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோளிங்கர் பஸ் நிலையத்திலிருந்து ஒரு ஏழரை கிலோமீட்டர் தொலைவிலும், பொன்னை பஸ் நிலையத்திலிருந்து ஒரு ஏழரை கிலோமீட்டர் தொலைவிலும், அரக்கோணத்திலிருந்து நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும், வாலாஜாபேட்டையிலிருந்து, அதாவது ஆற்காடு வாலாஜாபேட்டை சொல்கிறாங்க இல்லையா, அந்த வாலாஜாபேட்டையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூரிலிருந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு அருமையான அற்புதமான விவசாய பூமி. இந்த இடத்துடைய கிணறு பகுதியை பாருங்கள். ரொம்ப கிணறு நல்லா அற்புதமாக தான் இருக்குது, எந்த ஒரு குறையும் கிடையாது. தண்ணி இருக்குது இப்போதைக்கு. மோட்டர் விட்டால் தண்ணி வரும். கொஞ்சம் மோட்டர் சர்வீஸ்லாம் நம்ம பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடியெல்லாம் வந்து ஒரு பெரிய செலவெல்லாம் நமக்கு கிடையாது. கிராமத்தை ஒட்டி அழகாக ஜம்முன்னு மலை, மலைக்கு கீழே இடம் நம்ம இடம். செம்மரம் சந்தன மரம்லாம் வளர்க்கணும்னு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த இடத்துல தயவுசெய்து மிஸ்ஸே பண்ணாதீங்க, எப்படியாவது வாங்கி போட்டுருங்க. கிராமங்கள் உங்களுக்கு க்ளீனாக தெரியுதான்னு தெரியல எனக்கு, ட்ரோனில் நான் காட்டின்னு இருக்கேன். பக்கத்துலேயே கிராமம் நமக்கு. அதனால் முழு பாதுகாப்போடு நம்ம இங்கே வீடு கட்டிகிட்டே கூட இடம் முழுவதும் ஒரு காம்பவுண்ட் போட்டு ஒரு வேலியை அமைச்சிட்டு இதுக்குள்ளேயே நம்ம இயற்கை விவசாயத்தை செஞ்சுட்டு நம்ம ஐயா நம்மாழ்வார் வழியை ஃபாலோ பண்ணின்னு தாராளமாக நம்ம இந்த இடத்துல விவசாயம் பண்ணலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய புதூர் மேடு விவசாய பூமி. ஃபுல் அண்ட் ஃபுல்லு மலையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய ஒரு செம்மண் பூமியாலான விவசாய பூமி. நண்பர்களே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு தார் ரோடு பேஸில் உள்ள ஒரு குறைந்த ஒரு பட்ஜெட் சிறிய ஒரு இடத்துல வந்து நமக்கு ஒரு அருமையான ஒரு செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த விவசாய நிலம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பஸ் நிலையத்திலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அத்தியானம் அப்படின்ற ஊரில் அழகாக ஜம்முன்னு ஒரு அழகான ஒரு பதினஞ்சு சென்ட், அதாவது ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு மொத்தம் என்னுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா. நிறைய நண்பர்கள் வந்து சார் சிறிய ஒரு பட்ஜெட்டில் நாங்கள் ஜம்முன்னு அழகாக ஒரு மரங்கிரம் வச்சுட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிவிட்டு அழகாக வந்து போனால் தங்கத்துக்கு எங்கள் சின்ன ஒரு பட்ஜெட்டில் எடுத்து கொடுங்க, நல்லா தார் ரோடு ஓரத்தில் யாரோட நிலத்தையும் தாண்டி போகாத மாதிரி சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த விவசாய நிலத்தை நம்ம ஜம்முன்னு அழகாக ஒரு சிறிய பட்ஜெட்டில் எடுக்கலாம். இந்த விவசாய நிலத்துக்கு பக்கத்துலேயே பாருங்கள், ஒரு பத்து பனை மரம் கிட்ட வருது. இந்த பத்து பனை மரமும் நமக்கு உரிய பனை மரமே. நம்ம நில
இதுதான் இந்த பல்லாவரம் அப்படின்ற இந்த கிராமம். இந்த கிராமம் சரியாக காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்திலிருந்து காஞ்சிபுரம் இந்த பார்டர்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரும். ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய அருமையான பசுமையான வளமான ஒரு அருமையான அற்புதமான இந்த பல்லாவரம் கிராமத்தில் இடம் வாங்குறதுக்கு நம்ம கண்டிப்பாக கொடுப்பனை செஞ்சுருக்கணும். அது இல்லாமல் கோயில் நகரமான காஞ்சிபுரத்திலையும் இடம் அமையிறதுலான்றது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஒரு நியாயமான விலையில் ஒரு ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் அருமையான அற்புதமான இதான் அந்த பல்லாவரம் கிராமத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய அந்த ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டு ஒரு காலியான விவசாய நிலம். இந்த விவசாய நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதை வடிவமைப்பு முதல்ல பாருங்கள். இதை நல்லா அழகாக நல்லா ஸ்கொயராக ஜம்முன்னு நீட்டாக இருக்குது. எந்த ஒரு இலவச மின்சார வசதியோ போர் வசதியோ கிணறு வசதியோ எதுவும் கிடையாது. காலி விவசாய நிலம். நமக்கு ப்ளஸ் பாயிண்ட் எதுன்னா டாக்குமெண்டேஷன் அனைத்தும் தெளிவான நிலையில் உள்ள ஒரு நீர்வளம் மிக்க பகுதியில் அமைந்துள்ள கிராமத்தை ஒட்டி அமைந்துள்ள காஞ்சிபுரத்திற்கு மிக நெருங்கிய தொலைவில் அமைந்துள்ள ஒரு விவசாய பூமியை மட்டும் சொல்ல முடியும். கிணறு சர்வீஸு போர் அதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் அதிகமான விலை இன்னும் அதிகமாக போகும். சைட் விசிட் வந்து பாருங்கள். இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நிறைய மக்கள் வந்து விரும்புவதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா கிராமத்தை ஒட்டி அமைந்திருக்க பூ கூடிய பூமியாக கிடைக்குமா சார்னு கேட்குறேன். என்ன காரணம் கேட்டிங்கன்னா கிராமத்தை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய பூமியாக இருந்தால் அங்கேயே வீடு கட்டிட்டு நம்ம விவசாயம் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆசைப்பட்றாங்க. இந்த ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் காலி விவசாய நிலம் தான். நம்ம இடத்து பக்கத்துலேயே கிராமம். தாராளமாக நீங்கள் உள்ள வீடு கட்டிட்டு ஒரு விவசாயத்தை தாராளமாக பண்ணலாம். இந்த விவசாய நிலம் நெல், கரும்பு, வாழை அனைத்து வகையான காய்கறிகளும் போகிறதுக்கு ரொம்ப அருமையான அற்புதமான ஒரு பூமி. முதல்ல தென்னை மரம்லாம் வைக்கிறீங்கன்னா ரொம்ப சூப்பராக செழிப்பாக வளரும். தென்னை மரம், மாமரம், கொய்யா, மாகனி, ஈட்டி, பெரிய பெரிய மரங்கள்லாம் வந்து அந்த ரோஸ் வுட்டு இந்த மரங்கள்லாம் நீங்கள் அகர் இந்த மரம்லாம் தாராளமாக நீங்கள் வைக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த மண். சந்தன மரம், செம்மரத்தை தவிர்த்து நீங்கள் எது வேணால் வைக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு நிலம். ஒரு சென்டின் விலை வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா தான். கொஞ்சம் ரேட்டு நெகோஷியபிள் பண்ணுறதுக்கு, ரேட்டு கம்மி பண்ணி வாங்குறதுக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ரேட்டு கம்மி பண்ணி பேசலாம் கண்டிப்பாக.
நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடங்கள்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை, கலவைக்கு மிக அருகாமையில், அதாவது கலவை பஸ் நிலையத்திலிருந்து சரியாக ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தார் ரோடிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் மண் ரோடு. அந்த மண் பாதையை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த மண் பாதையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் ஒரு அருமையான ஒரு விவசாய பூமி.
இந்த விவசாய பூமியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு கிணறு வசதியோடு அமைந்திருக்கு. நல்லா ஒரு கிராமத்திலிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய கோயிலின் பின்புறம் ஒரு அருமையான ஒரு அம்மன் கோயில். அந்த அம்மன் கோயில் வரைக்கும் நமக்கு பொதுமையான ஒரு பாதை வந்திருக்கு. இந்த பாதை யாருக்கும் ஒரு உரிமையற்ற ஒரு பாதை. இது வந்து நமக்கு எஃப்எம்பி வரைபடத்திலே, கிராம நிர்வாக அலுவலருடைய வரைபடத்திலே இந்த பாதை நமக்கு வந்தது. இந்த பாதையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய நல்ல லாரி செல்லக்கூடிய அளவுக்கு அமைந்திருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பாதை. நம்ம இடத்துடைய வடிவமைப்பு காட்டுறோம் பாருங்கள். இதை நம்ம இடத்துடைய வடிவமைப்பு. யாருடைய கழனியும் நம்ம தாண்டி போகணுன்ற அவசியம் இல்லை. நல்லா அற்புதமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஒரு ஆறு தென்னை மரங்கள் நல்லா காய்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான தென்னை மரங்களும் இருக்குது. கிணறு வந்து எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல், எந்த ஒரு சேதாரம் இல்லாமல் ரொம்ப அற்புதமாக நல்லா ஒரு செங்கல் சூளையெல்லாம் வச்சு நல்லா கட்டி ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. ஒரு இலவச மின்சார வசதி இருக்கிறதுனால நமக்கு வருடம் முழுவதும் வந்து நமக்கு மின்சாரத்துக்கு கரண்ட் பில் கட்டணுன்ற அவசியங்கள் இல்லை. வருடம் முழுவதும் பயன்படுத்தினாலும் அரசாங்கத்து மூலியமாக நமக்கு இலவச மின்சாரம் கிடைக்கும். இடம் ரொம்ப அருமையாக அற்புதமாக இருக்குது நண்பர்களே. அது இல்லாமல் இந்த இடம் அமைந்திருக்கக்கூடிய அக்கம் பக்கம் சுற்றுச்சூழல்னு பார்க்கும்போது ரொம்ப பொலிவாக பசுமையாக கண் கண்ட ஒரு காட்சியாக இருக்குது. இடம் நல்லா நீட்டாக நல்லா ஒரு சூப்பராக ஒரு அழகாக நம்ம இடம் முழுவதும் கம்பி வெளியே முள் வெளியே போகிற அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இடத்துடைய பின்பகுதியிலேருந்து அதனுடைய வடிவமைப்பு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. கோயில் வரைக்கும் நமக்கு பொதுவான ஒரு பாதை, லாரி செல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பாதை. நண்பர்களே, இந்த கலவையை பற்றி நான் சொல்லணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பஸ் நிலையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள நத்தம் அப்படின்ற ஒரு கிராமம். இந்த கிராமம் வந்து நத்தம் அப்படின்ற ஒரு அருமையான ஒரு கிராமம். இந்த நத்தம் கிராமத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த கிராமத்தாண்டிருந்து சரியாக ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் கலவை ஆதிபராசக்தி இன்ஜினியரிங் காலேஜிலேருந்து ஆர்ட்ஸ் காலேஜ், விவசாய கல்லூரிலாம் வந்து இந்த க இந்த கலவை ராணிப்பேட்டை மாவட்டம் இந்த கலவையிலே இருக்குது. இந்த நத்தம் கிராமம் தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய நத்தம் இந்த கிராமம். கிணறு பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக நல்லா கிணறு முழுவதுமே தண்ணி தான். நம்ம மோட்டர் விட்டால் அருமையாக தண்ணி வந்து போயிட்டே இருக்குது. இலவச மின்சாரத்துக்கு பக்கத்துலேயே கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. தென்னை மரங்கள் நல்லா காய்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான தென்னை மரங்கள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பூமி. ஒரு நியாயமான ஒரு விலை. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டும் சேர்த்து நமக்கு வெறும் முப்பது லட்சம் ரூபாய். அதாவது ஒரு சென்டின் விலை வெறும் இருபதாயிரம் ரூபாய் தாராளமாக நீங்கள் வாங்கலாம்னு சொல்வேன். ஏன்னா வந்து இனி வரும் காலங்களில் விவசாயம் மட்டுமே நிரந்தரம், மற்ற அனைத்துமே தந்திரம். அன்றைக்கு நான் சொல்கிற மாதிரி நம்ம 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 வர வழியாக தயவுசெய்து எல்லாரும் பின்பற்றுங்க. எவ்வளோ பணம் நம்ம சம்பாதிச்சாலும் நமக்கு தேவையான உணவு இல்லையேல் பணம் சம்பாரித்து பிரயோஜனம் இல்லை. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்ற மாதிரி நமக்கு தேவையான நல்ல ஒரு ஊட்டச்சத்து மிக்க உணவை நம்ம என்றைக்கு எடுக்க ஆரம்பிக்கிறோமோ அன்றைக்கி தான் நம்ம சந்ததி வந்து கண்டிப்பாக இனவிருத்தி ஆகும், சந்ததி வளரும், நம்ம உயிரை நம்ம காப்பாற்றி கொள்ள முடியும். மற்றபடி இந்த இடத்த பற்றி மேலே எதனா தகவல் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.